மார்க்சத்தையும் அம்பேத்கரையும் பெரியாரையும் படுத்தும் புரட்சி தோழர்களுக்கு தோழர் எட்வின், மாநில சமூக நீதி கழக பொதுச் செயலாளர், என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு பகுத்தறிவு பகவான் தந்தை பெரியார் அவர்களை பற்றி இழிவான பொய்களை பரப்பி கொண்டு வருகிறார்கள். பெரியார் வந்து தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார். பெரியார் வந்து கடவுளை வணங்குபவனெல்லாம் முட்டாள் என்று சொன்னார். பெரியார் வந்து தனது எழுபத்தி ரெண்டு வயதிலும் வாரிசுக்காக திருமணம் பண்ணி கொண்டார். பெரியார் வந்து பெண்களின் கர்ப்பப்பையை தூக்கி எறிய சொன்னார் அப்படின்னு பெரியார் சொன்னார். பெரியார் சொன்னார்னு நீங்களே சொல்லிட்டு வரீங்க. பெரியார் சொன்னாரா இல்லையா? ஆமா, பெரியார் சொன்னார், கண்டிப்பா சொன்னார். ஆனா அது ஏன் சொன்னார், எதற்கு சொன்னார், அது எல்லாமே தெரிஞ்சுக்கணும்ல. நீங்க அவருடைய புத்தகத்தை முழுமையா படிச்சுட்டு அவர் வரலாறு ஃபுல்லா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து கேட்கணும். பெரியார் வந்து ஏன் தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னார் தெரியுமா? நம்ம எல்லாம் தமிழன் தமிழன் என்று சொல்றோம். ஆனால் நம் தமிழ்நாட்டின் அனைவரும் ஒற்றுமையாய் சுதந்திரமா இருக்கிறோமா? முதலில் வெள்ளைக்காரர்களிடம் அடிமையா இருந்தோம். இப்பொழுது நம் சொந்த நாட்டிலே ஜாதி, மதம், பொருளாதாரம் போன்றவற்றெல்லாம் நாம் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பிரித்து பார்க்கிறோம். இதில் ஏது ஒற்றுமை இருக்கிறது? வேற்றுமை தானே இருக்கு. இதன் பற்றி பெரியாரோட கருத்து என்னன்னா, என்னை பற்றி பலரும் பலவிதமாக சொல்கிறார்கள். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். உண்மையிலே நான் யார், நான் என்ன பேசினேன், எதற்காக போராடினேன் என்று நீங்களாகவே நேரடியாக தெரிந்து அறிந்து கொண்டு ஒரு முடிவுக்கு வர வேண்டும். பெரியாரே சொல்றாரு, எல்லாருமே எல்லாம் பேசுற நாய் பேசின்னு தான் இருக்கும், என்னை பத்தி நீயே தெரிஞ்சுக்கன்னு பெரியாரே சொல்றாரு. சரிங்களா? உங்கள் ஜாதி ஒரு மனிதனை தடுத்து நிறுத்தி உன் அம்மா யார், உன் அப்பா யார் என்றெல்லாம் விசாரணை நடத்துகிறது. அதன் பிறகே மதிப்பதா வேண்டாமா என்று முடிவெடுக்கிறது. அப்படிப்பட்ட ஜாதி என் பக்கத்தில் மட்டுமல்ல, எந்த ஒரு மனிதனுடைய பக்கத்திலும் நெருங்க விடக்கூடாது. இதுதான் பெரியாருடைய நோக்கம். என் நாட்டில் சிலருக்கு மட்டும்தான் சுதந்திரம் உண்டு. சிலரே இந்தியர்கள், வேறு சிலர் அந்நியர்கள் என்றால் ஒருவரால் அச்சமின்றி எழுதவோ பேசவோ முடியாது என்றால் இந்த குறைகளை எல்லாம் சுட்டி காட்டுவது தேச துரோகம் என்றால் நான் என்ன செய்தாலும் நீ என் பக்கம்தான் நின்றாக வேண்டும் என்று என் நாடு என்னிடம் எதிர்பார்க்கும் என்றால் அப்படி ஒரு நாட்டின் மீது எனக்கு பற்று இல்லை என்று பெரியார் சொல்லுகிறார். இதுதான் சொன்னார். மற்றபடி தமிழ் மொழியை இழிவா பேசணும், தமிழ் மொழியை காட்டு மிராண்டி சொல்லி கழுவி ஊற்றணும் அவருடைய நோக்கமே கிடையாது. அப்புறம் தமிழ் தேசியத்தை இழிவுபடுத்தி திராவிட நாடு கொள்கையை தூக்கி வைத்து பெரியார் வந்து பேசல. திராவிட இயக்கம் பேசியதுதான் தமிழ் தேசியமும் பேசுது. அப்புறம் பெரியார் கடவுள் இல்லை என்று சொல்றார். அதனால் பெரியாரை நிறைய பேர் இன்னைக்கு எதிர்க்கிறாங்க. பெரியார் ஏன் கடவுள் இல்லைன்னு சொல்லணும், எதுக்காக சொல்லணும்?
அதாவது இல்லாத ஒன்றை வந்து நீ இருக்கு இருக்குன்னு உள்ளே திணிக்கும் போதே அது யாருக்கா இருந்தாலுமே கோபம் வரதான்னு செய்யும். ஆஹ் இப்ப நானும் ஒரு நாத்திகவாதி தான். எனக்கு வந்து நான் எப்படி சிந்திக்கிறேன்னா, நான் வந்து நானே தான் எனக்கு ஒன்று ஒரு தேவைன்னா நானே தான் ஏற்படுத்திக்கணும். இப்போ நானே தான் செஞ்சுக்கணும். எனக்கு வந்து தன்னால் வானத்துலேருந்து எதுவும் வந்து கொட்டிடாது. நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கடவுள் வந்து தன்னாலே உருவாகலை, கோயில்கள்லாம் அப்பயே இல்லை. நான் நம்ம பாட்டை முப்பாட்டெல்லாம் பிறந்து ஆதி காலத்துலேருந்து நம்ம ஆதிக்குடிகள் எல்லாம் இருந்தப்போ எந்த ஒரு கோயில்களும் எந்த ஒரு கடவுள் சிலைகளும் சிற்பிகளும் எதுவுமே கிடையாது. மனிதனால் உருவாக்கப்பட்டது தான் எல்லாமே. மனிதன் உருவான அதன் பிறகுதான் கோயில்களே உருவாகியது. அப்படி பார்த்தா மனிதன் தான் கடவுளை உருவாக்கினான், கடவுள் மனிதனை உருவாக்கலன்னு நம்ம சிந்திச்சுன்னு இருக்கோம். தந்தை பெரியாரோட பார்வை எப்படி இருக்குன்னா, என் பக்கத்தில் ஒரு பையன் பசியால் துடித்து கொண்டு இருக்கிறான். நான் ஒருவனிடம் கேட்கிறேன், அவனுக்கு தண்ணி கொடுங்கள் என்று. இல்லை, அவன் தாழ்த்தப்பட்டவன், நான் அவனுக்கு தண்ணி கொடுத்தால் எனக்கு தீட்டு அப்படின்னு அவன் சொல்றான். அப்புறம் கோவில்களுக்கு போயிட்டு லிட்டர் லிட்டரா ஒரு கல்லுக்கு போய் பால்களை ஊத்துறான். அந்த பால்களை ஏழை எளிய இல்லாதவங்களுக்கு கொடுத்தால் நன்றாக இருக்குமே. நீ அவனுக்கு தண்ணி கொடுத்தா தீட்டுன்னு நினைக்கிற, போய் கல்லுக்கு பால் ஊத்துற, அதை புண்ணியம்னு சொல்ற. எனக்கு அந்த கல்லு வேண்டாம், எனக்கு இந்த மனிதன் தான் வேண்டும் என்று சொன்னவர் தந்தை பெரியார் ஈவேரா ராமசாமி. கேரளாவில் இருக்கும்போது கோவில் தெருகளின், கோயிலுக்குள்ளலாம் இல்ல, கோவில் தெருவுகளிலே தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு கேரளாவில் இருந்தபோது, அப்போது வைக்கம் போராட்டத்தில் கலந்து கொண்டு வைக்க போராட்டத்துக்காக சிறைக்கு சென்று வைக்கம் வீரர் என்றே பெயர் பெயர் பெற்றவர் ஈவேரா ராமசாமி தந்தை பெரியார் அவர்கள் தான். இன்னொன்னு சொல்றாங்க, அதாவது ஏதோ ஒரு ஊரு, நான் ஒரு நாள் ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீரங்கத்தில் வந்து கடவுள் இல்லைன்னு சொன்ன பெரியார் சிலையே ஸ்ரீரங்கத்தில் உள்ள கோவில் முன்னாடி பெரியாருடைய சிலை அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. டேய், நீங்க யாரு? கடவுளே இல்லை அப்படின்னு சொன்ன கௌதம புத்தரையே இன்னைக்கு கடவுளா தானே வச்சு வணங்குறீங்க. அப்ப எப்படி கடவுள் இல்லைன்னு சொன்ன பெரியாரை மட்டும் நீங்க கோவில் சிலைக்கு கோவில் முன்னாடி சிலையா வச்சிருக்க மாட்டீங்க? என்னங்கடா உங்க நியாயம்? என்னடா பேசுறீங்க நீங்க? இது வந்து சும்மா வைக்கல, அதற்கும் ஒரு வரலாறு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல ஸ்ரீரங்கத்தோட மாநகராட்சி தலைவர் இருந்த வெங்கடரமணா அவர்கள் கோவில் முன்னாடி பெரியார் சிலை வைப்பதற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு தெரிவிச்சிட்டார். அப்போ வந்து திமுக வந்து இரண்டாவது முறையா தமிழ்நாடுல ஆட்சி அமைத்தது அப்பொழுது. அதனால அந்த கோயில் முன்னாடி சிலைய, பெரியார் சிலையை வைக்கணும்னு நினைச்சிருந்தாங்க. சரியா? சரி, அந்த மாநகராட்சி தலைவர் வெங்கட ரமணா அவர்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு அவர் தெரிவித்த பிறகுதான் பெரியாருடைய சிலையை வந்து வச்சிருக்கிறாங்க. அவங்க வச்சுக்கிட்டு அந்த பீடத்தில் வச்சிருக்கும் போது பெரியார் சிலையை யாரோ ஒரு மர்ம நபர்கள் வந்து சேதமாக்கி விட்டார்கள். அதன் பிறகு திராவிட கழக தலைவர் வீரமணி அவர்கள் வந்து அவரிடமிருந்த பெரியார் சிலையை அங்க வைத்து பெரியார் சிலையை திறந்து வைத்தார். இதுதான் வரலாறு, புரியுதா? அந்த சாமி போற வழியில தான் எங்க தந்தை பெரியாரை வந்து வைக்கணும் இல்லை. இவங்க சொல்ல போனா இதுலயே எங்களுக்கு பெருமை தான். ஏன்னா நீங்களே உங்க நீங்க கோயிலுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி எங்க தலைவன் சிலையை பார்த்து தான் நீங்க உள்ளே போகணும், சரியா? சரி, இப்ப கதைக்கு வருவோம். பெரியார் ஏன் தான் கடவுளை எதிர்த்தார்னு. அதாவது அவரை பொ பொறுத்த வரைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் சம உரிமை கிடைக்கணும், தாழ்த்தப்பட்ட மக்களும் கோவிலுக்குள்ள போகணும், கோவில் கருவறைக்குள்ள போகணும், இதுதான் அவருடைய நோக்கமே. இதற்கு எதிராக மதம் இருந்தாலும் சரி, மதத்தை உருவாக்கியது கடவுள் என்றாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, அந்த கடவுளே தூக்கி எறிங்கள். இதற்காக தான் அவர் கடவுளே எதிர்த்தார். மற்றபடி அடுத்தவங்க நம்பிக்கையை கெடுக்கிறதுக்கு பெரியாருக்கு உடன்பாடு கிடையாது. அது அவரே சொல்றார், உங்கள் மதம் இன்னொரு மதத்தை உளமாற வெறுக்க கற்றுக் கொடுக்கும் என்றால் அப்படி ஒரு மதத்தை பின்பற்றுவதால் வரும் புண்ணியமோ பலனோ எனக்கு வேண்டாம். எனக்கும் கடவுளுக்கும் எந்த கொடுக்கல் வாங்கல் சண்டையோ பூர்வ ஜென்மத்து பகையோ இல்லை. பெரியாரே சொல்றாரு. இந்த ஒரு அடிப்படையில தான் அவர் கடவுள் மறுப்பு கொள்கையை எடுத்தார். அடுத்து பெரியார் தனது எழுபத்தி ரெண்டு வயதிலும் வாரிசு வேண்டும் என்று ஒரு ரெண்டாவது திருமணத்தை பண்ணிவிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதாங்க. ஆனால் அவர் வந்து வாரிசு வேண்டும்னு ரெண்டாவது திருமணம் பண்ணல. பெரியாருடைய முதல் மனைவி இளம் வயதிலேயே இறந்து விட்டாங்க. அதன் பிறகு பெரியாருக்கு வந்து நிறைய சொத்து பத்துகள் இருக்கிறது. தனக்கு பிறகு தன் சொத்துக்களை கழகத்துக்கு எழுதி வைப்பதே பெரியாருடைய நோக்கம். பெரியாருடைய மனைவியும் இறந்துட்டாங்க, அவருக்கு வாரிசும் இல்லை. அதனால கழகத்துக்கு அவருடைய சொத்துக்களை எழுதுறதுனால ஒரு சிக்கல் வந்தது. அர்ஜுனன் என்பவரை தத்தெடுக்க பெரியார் முடிவு செய்தார். சோகம் என்னன்னா அந்த அர்ஜுனனும் தவறிவிட்டார், இறந்து விட்டார். அதனால்தான் பெரியார் எழுபத்தி ரெண்டு வயதில் திருமணம் செய்து தனது சொத்துக்களை தனி தன் மனைவி பெயருக்கு எழுதி வைத்தார். அவர் எழுபத்தி ரெண்டு வயதில் திருமணம் பண்ணி ஒன்றும் ஜாலியா இருக்க போறதில்ல அந்த கிளப்பையன் வயசுல. பெரியாருடைய சொத்துக்கள் இன்னைக்கு பல மாவட்டங்களில் பல ஊர்களில் பல கல்லூரிகள் அமைந்திருக்கிறது. பெரியார் மனைவியின் பெயரின் பெரியார் பெயரின் பல கல்லூரிகள் அமைந்திருக்கிறது. ஏன் இதெல்லாம் பெரியார் செய்யணும்? ஏன்னா இன்னைக்கு அம்பேத்கர் வந்து ஒரு இந்தியாவின் அரசியலமைப்பு தந்தையா இருக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு தலித்து, அவருக்கு வந்து அவரும் அடிபட்டு அடிபட்டு வந்ததுனால அவருக்கு அந்த வழிகள் தெரியும். அதனால நம்ம மாத்தணும், நம்ம மாத்தக்கூடிய ஒரு ஆயுதம் கல்விதான் நினைச்சு அவர் அந்த ஆயுதத்தை கையில எடுத்தார். ஆனால் தந்தை பெரியார் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட வீட்டிலையும் பிறக்கல. அவர் வந்து ஒரு பிறப்பால் ஒரு உயர் ஜாதியினர். ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடினார்.
அவர் ஒரு பெரிய பணக்காரர், ஆனால் ஏழைகள் மக்களுக்காக போராடினார். தந்தை பெரியார் பெண்ணாக பிறக்கவில்லை, ஒரு ஆணாக இருந்துவிட்டு பெண் விடுதலைக்காக போராடினார். ஏன் போராடினா, இதுதாங்க சமத்துவம், இதுதான் பகுத்தறிவு. அதனால பகுத்தறிவு பகவான் தந்தை பெரியார். இதை முழுமையா தெரியாம பேசுற சில தற்குறிங்க பெரியாருடைய வாழ்க்கை வரலாறை முழுமையா தெரிந்து கொண்டு அதுக்கப்புறமா பேசுங்க. நான் மார்க்சியத்தின் மாணவன், நான் அம்பேத்கரின் பிள்ளை, நான் பெரியாரின் பேரன் தோழர் எட்வின். நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.